சர்வதேச சமூகத்தை நம்பி பாதுகாப்பு தரப்பிடம் தமது உறவுகளை ஒப்படைத்ததாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கூறுகின்றனர். இனியும் காலம் தாழ்த்தாது தமது உறவுகளுக்கு என்ன நேர்ந்தது என்பதை உறுதிப்படுத்த வேண்டுமென அவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
பாதுகாப்பு தரப்பினரிடம் சரணடைந்த பின்னர் காணாமல் ஆக்கப்பட்டவர்களை மீட்டுத் தரக்கோரி கடந்த நாற்பத்தி ஆறு நாட்களாக இவர்கள் போராடி வருகின்றனர்.
போர்ல அக்கா ஓமந்தையில வச்சு ராணுவத்திட்ட ஒப்படைச்சது எங்கட அக்காவை. அது வரையில இருந்து அக்காவை இன்னும் காணையில நாங்க. எங்கட அக்கா எங்களுக்கு வேணும், எங்கட அக்காவை எங்களுக்கு தாங்க.
எனது மகன் சாந்தகுமார காணவில்லை என்று அவர் இராணுவத்தினர் கடைசி கட்டத்தில் இறுதி கட்டத்தில் அவர் பிடிபட்டவர். பத்து வருஷமா அவரை நினைச்சு நினைச்சு நான் நினைக்காத நாளே இல்லை.
வவுனியாவில் கடந்த நாற்பத்தி இரண்டு நாட்களாக சுழற்சி முறை உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
பிள்ளைக்கு பத்து வரைக்கும் பிடிச்சி என் பிள்ளை எங்க இருக்குன்னு தெரியாது.
இவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் வவுனியா மாவட்ட இளைஞர்கள் கருப்பு கொடி ஏந்திய வண்ணம் மோட்டார் சைக்கிள் பேரணியொன்றை முன்னெடுத்தனர்.
யுத்தம் முடிந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது முடிந்து இன்று ஏழு வருஷம் முடிவிட்ட நிலையிலும் இந்த காணாமல் ஆக்கப்பட்டோருக்கும் சரி அரசியல் கைதிகளுக்கும் ஒரு சரியான தீர்வு வரவில்லை. பாரிய குற்றங்களை செய்தவர்கள் எல்லாம் இன்று சுதந்திரமாக வெளியிலே.
இலங்கை அரசு காணாமல் போன அந்த உறவுகளுக்கு பதில் சொல்ல வேண்டும். அவர்கள் இருக்கின்றார்களா? இருக்கின்றார்கள் என்றால் அவர்களுடைய பட்டியலை அவர்கள் வெளியிட வேண்டும். இல்லையாயின் அதற்கான நீதி விசாரணை வேண்டும்.